Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் சேலம் டைப் டிப்பரு. செகண்ட்ஸில் செகண்ட் ஹேண்ட் டிப்பர் வேணும்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் செகண்ட் ஹேண்ட் டிப்பர் போட்டிருக்கிறேன் பாருங்கள். பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. எந்த ஓட்ட ஓடசல் எதுவுமே கிடையாது, நல்லாவே இருக்குது. குழியெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா ஹெவி டிப்பரை செகண்ட்ஸில் ஹெவியாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேஸ் வந்து பாருங்கள், சேனல் சேஸ் தான், நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. குறுக்கு சேனல் 14 குறுக்கு சேனல் இருக்குது. ஆனால் அதுவும் ஹெவியாக போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குறுக்கு சேனலும் நல்லா இருக்குது. டயர் ரெண்டுமே நல்லாயிருக்கு. பெல்ட் டயரு மற்றதுலலாம் டயர் ரன்னிங்காக தான் இருக்கும். இதில் நீங்கள் லோடு ஓட்டலாம், அந்தளவுக்கு டயரும் நல்லாயிருக்கு பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் ஹேண்டில் நல்லா தரமான டிப்பர் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper, பம்பெல்லாம் நல்லா தூக்குதான்னு நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டபுள் டோருங்க பாருங்கள். பிளாட்ஃபார்ம் இங்கேயும் பார்த்துக்கோங்க. எந்த ஓட்ட உடசல் ஒடுங்கல் எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,30,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு. நல்லா ஹெவியான பொட்டி அப்படிங்கிறதுனால ரேட்டு அதிகமாக சேர்த்தி சொல்லாமல் ஒரு மீடியமான ரேஞ்சில் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு பார்ட்டி. நேரில் வாங்க, பார்ட்டிக்கிட்ட கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் நேரில் வந்து பேசிட்டு எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா ஹெவியாகவும் தரமாகவும் இருக்குது. டயர் ரெண்டுமே நல்லா இருக்குது. லோடுக்குமே நல்லா தாங்கும். 1,30,000 சொல்கிறாங்க பாருங்கள். கட்டெல்லாம் ஹெவியாக இருக்குது. சேஸ் வந்து சேனல் சேஸு. குறுக்காங்கல் 14 குறுக்காங்கல் இருக்குது. அதுவுமே நல்லா தரமாகவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டர், கலப்பை, வண்டி, டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராகவே வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கூட நீங்கள் கூப்பிடலாம். பம்பெல்லாம் தூக்குதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். அந்த வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொரு தடவை கூட பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. செகண்ட் ஹேண்ட் டிப்பர் நல்லா தரமான டிப்பர். டயர் ரெண்டும் நல்லாயிருக்கு. Salem type tipper, double door tipper. டிப்பரோட rate வந்து 1,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. 90 பாயிண்ட் ரேஞ்சு வரும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இழுத்துட்டு போகிறதுக்கும் நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். வாடகை உங்களுக்கு தான். டிப்பரோட ரேட்டு மட்டும் 1,30,000. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டில் நல்ல தரமான டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.